Tube Tamil காலை வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய 4 மணி நேரம் 31 நிமிடங்கள் கொண்ட பேச்சும் ஊடகவியலாளர் மாநாடும் வருடாந்த உரையினுடைய தகவல்களையும் உள்ளடக்கி இந்த செய்தி மலர்கின்றது. 1030 தினங்கள் உக்ரைன் போரை ஆரம்பித்ததன் பின்னதாக அந்த போரில் முழுமையான வெற்றி பெறாவிட்டாலும் கூட அந்த போரை நியாயப்படுத்தி தன்னுடைய நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கான நியாயங்களையும் கூறி சுமார் 2 மில்லியன் வரையிலான கேள்விகள் பொதுமக்களிடம் இருந்தும் சாதாரண ஊடகவியலாளர்களிடம் இருந்தும் அவர் மீது கேட்கப்பட்டது. அவற்றை வடித்தெடுத்து அனைத்து கேள்விகளுக்கும் உள்ளாக அவர் கூறிய பதிலில் பின்வரும் விடயங்கள் மிகவும் முக்கியமானதாக இருந்தது. முதலாவது, உக்ரைனுடைய போர் எப்பொழுது முடிவடையும் என்ற கேள்விக்கு அவர் திட்டவட்டமான ஒரு திகதியை கூறவில்லை. தங்களுடைய படைகள் முன்னேறி கொண்டிருக்கின்றன என்றும் இதற்காக வகுக்கப்பட்ட இலக்கை தாங்கள் தொடப்போகின்றோம் என்றும் இரண்டாவது கட்ட இலக்கு தொடப்பட இருப்பதாகவும் கூறிய அவர், கடந்த 25 வருடங்களுக்கு முன்னதாக ரஷ்யாவினுடைய அதிபராக இருந்த போரிஸ் ஜெல்ஸ்டின் தன்னிடம் தந்த பொறுப்பை இந்த நாட்டை நீதான் காக்க வேண்டும் என்று ஒப்படைத்தார். அந்த கடமையை நான் சரிவர செய்கின்றேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அதேவேளை மதுபானத்தின் அடிமையாக இருந்த முன்னாள் ரஷ்ய அதிபர் போரிஸ் ஜெல்ஸ்டினுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் புட்டின் செய்த கடைசி கால கொடுமைகள் உலகறிந்த ரகசியமாகவே இருக்கின்றது. இரண்டாவதாக, இடைக்கால யுத்த நிறுத்தம் ஒன்று வருமா, உக்ரைனுடன் பேச முடியுமா என்றால் அது குறித்து எந்த கருத்தையும் அவர் குறிப்பிடவில்லை. பேச்சுவார்த்தை என்கின்ற எண்ணம் அவரிடம் இல்லை. இந்த போரானது ஒரு நிகழ்ச்சி திட்டம் என்றும் இது முன்னரே வகுக்கப்பட்டது என்பதையுமே அவர் குறிப்பிடுகின்றார். இந்த போர் ஏதோ தற்செயலானது அல்ல, மிக நீண்டகால திட்டம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதாவது ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்ற விக்டர் ஜனுகோவிச் உக்ரைனில் இருந்து ஆட்சி செய்த பொழுது அவர் மீது ரஷ்யாவிற்கு மதிப்பிருந்தது. அவருடைய ஆட்சியை மேற்கு நாடுகள் வீழ்த்திய காரணத்தினால் உக்ரைன் மீதான ஒரு படையெடுப்பு தவிர்க்க முடியாது என்பது அதனுடைய கருத்தாகும். மூன்றாவதாக, உலக நாடுகள் நேட்டோ என்று இணைந்திருக்கின்றன. பல நாடுகள் ஒன்றிணைந்து போரை நடத்துகின்றன. ஆனால் நாங்கள் யாருடன் இணைந்திருக்கின்றோம்? யாருடனும் இணையாமல் ரஷ்ய ராணுவம் தனக்கே உரிய தனித்துவத்துடன் தானே நின்று தனியாக போரிடுகின்றது. அந்த போரே எங்களுடைய வெற்றியாகும் என்றும் இத்தனை பேர் ஒன்று திரண்டு நின்றாலும் தாம் தனியாக எதிர்த்து போரிடுகின்றோம் என்பதை அவர் குறிப்பிட்டார். அந்த இடத்தில் வடகொரியா எங்கே நிற்கின்றது என்பதை அவருடைய வயது காரணமாக அவர் மறந்திருந்தார். அவருடைய உரையில் தள்ளாட்டமும் தொடர்ந்து இருமலும் காணப்பட்டது. சென்ற ஆண்டும் இதே இருமலுடன் தான் அவர் பேசிக் கொண்டிருந்தார்.
நான்காவதாக ரஷ்யாவினுடைய பொருளாதார வீழ்ச்சி பற்றியும் பெரும் கடினம் பற்றியும் வாழ்க்கை செலவு உயர்வு பற்றியும் பல கேள்விகள் வந்தன. பட்டரினுடைய விலை உயர்வாக இருக்கின்றது என்று பலர் எழுதியிருந்தார்கள். இந்த வாழ்க்கை செலவு உயர்வு என்பது ஒரு தவறான செயல் என்றும் இதை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். வாழ்க்கை செலவு ஏன் உயர்கின்றது, எப்படி உயர்கின்றது, பொருளாதாரத்தின் தாக்கம் என்ன என்ற கேள்விகளுக்கு அவரிடம் இருந்து பதில் கூறாமல் ஒரு சர்வாதிகாரி உடனடியாக வாழ்க்கை செலவை குறையுங்கள் என்று கூறுவது போன்ற ஒரு தொனி பொருளையே அவர் ரஷ்ய பொருளாதார நிபுணர்களுக்கு வழங்குவது போல வழங்கினார். ஆனால் நடைமுறையில் அதை செய்ய முடியாது என்பதை புட்டின் அறியாத ஒருவர் அல்ல. அவர் நன்கு தயாரிக்கப்பட்டு தன் மீது வைக்கப்படுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் ஒரு நாடக நடிகர் போல பதிலளித்துக் கொண்டிருந்தாரே அல்லாமல் அவர் சொன்னதெல்லாம் சரி, ஆனால் பிழை என்பதுதான் மேற்கு நாடுகளினுடைய மதிப்பீடாக இருக்கின்றது. நாடக காட்சிகளை அரங்கேறி தாங்கள் ஆகாயத்தை தொட்டு விடுவது போல புருடா விடுவது உண்மையான பேட்டி அல்ல என்பது மேற்கு நாடுகளினுடைய மதிப்பீடாக இருக்கின்றது. ஒரிஸ்னிக் என்கின்ற IBRM ஏவுகணை அடுத்த கட்ட போரை வெல்லும் என்றும் 2025ஆம் ஆண்டு மேற்கு நாடுகள் அமெரிக்காவினுடைய அட்டாக் MSI கொடுத்து உக்ரைனினுடைய தலைநகரை பாதுகாத்து வருகின்றன. எதையுமே பாதுகாக்க முடியாமல் எல்லாவற்றையுமே உடைத்து தகர்க்கும் இது என்றும் ஒரிஸ்னிக்கினுடைய வரவு உலக போர்க்கள வரலாற்றில் ஒரு பெருமாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் முழங்கி இருக்கின்றார். அதேவேளை இது குறித்து மேலதிக விளக்கம் கொடுத்த ரஷ்யாவுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் மேற்கு நாடுகளுக்கு இது ஒரு அதிரடியாக அமைய போகின்றது என்று சிரித்தபடி கூறினார். மேலும் புட்டின் கூறுகின்ற பொழுது இந்த போர் தன்னை எப்படி மாற்றியது, 3 ஆண்டு காலத்தில் தனக்கு எதிராக செய்யப்பட்ட அத்தனை செயல்களுக்கும் எதிராக தான் எப்படி கூர்ப்படைந்தேன் என்பதே அவருடைய உரையாக இருந்தது. நாங்கள் ஒரு சுதந்திர நாடு, எங்களுடைய நிலம் கடல் அரிப்பு போல மெல்ல மெல்ல பறிபோகின்றது, இதை தடுக்காமல் விடமாட்டேன் என்று சபதம் எடுத்தார். தங்களுடைய நாட்டிற்கு உள்ளே நுழைந்து உக்ரைனுடைய உளவு பிரிவினர் தங்களுடைய படைத்துறை ஜெனரல் இகோவ் கிரிலோவை கொலை செய்தது மன்னிக்க முடியாத குற்றம். இதை தடுப்பதற்கும் இதுபோல நடக்காமல் இருப்பதற்கும் இதற்கு பதிலடியாகவும் தங்களுடைய நடவடிக்கைகள் ஆரம்பிக்க போகின்றன என்றும் அவர் கூறினார். மேற்கு நாடுகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய ஒரே ஒரு நம்பிக்கை அதி உயர் தொழில்நுட்பம் தான். AI தொழில்நுட்பம் போன்ற தொழில்நுட்பங்களை வைத்து போர்க்களத்தில் அவர்கள் நிற்கின்றார்கள் என்பதை தாம் அறிவோம் என்றும் இந்த AI தொழில்நுட்பத்தை எல்லாம் முறியடித்து தமது ஒரிஸ்னிக் என்கின்ற ஏவுகணை வெற்றி வாகை சூடும், தாம் பரிசோதித்து பார்க்க போகின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார். எனவே உக்ரைன் போர்க்களம் என்பது அமெரிக்கா நேட்டோ அணிக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஆயுத பரிசோதனை களமாகவே இருக்கின்றது. தன்னுடைய ஒரிஸ்னிக் ஏவுகணையை சுட்டு வீழ்த்தலாம் என்று மேற்கு நாடுகள் கனவு காணுகின்றன, மனப்பால் குடிக்கின்றன. அது நடக்காது என்றும் சவால் விட்டார். உக்ரைனை காப்பாற்ற புறப்பட்ட அமெரிக்காவின் அத்தனை ஏவுகணைகளும் தகர்க்கப்படும் என்றும் சவால் விட்டார். இதுபோல ரஷ்ய அதிபர் பல சவால்களை விட்டது உண்மைதான். புற்றுநோய்க்கான மருந்தை கண்டுபிடித்து விட்டேன் என்று அவர் முன்னரே கொடுத்த கதை இப்பொழுது மறுசுற்று போய்க் கொண்டிருக்கின்றது. இதுபோல S-400 என்பது உலகத்தில் தகர்க்க முடியாத ஏவுகணை கட்டமைப்பு என்று கூறினார். அதையே அமெரிக்காவினுடைய அட்டாக் MS தாக்கி அழித்து தகர்த்தது. இதனால் ரஷ்ய அதிபரனுடைய வாய்ச்சவடால்கள் பொய்யானவை என்கின்ற ஒரு எண்ணமும் அவர் இப்படியே கூறிக்கொண்டு காலம் கடத்துவார் என்கின்ற கருத்தும் மேற்கு நாட்டு நிபுணர்களிடையே இருக்கின்றது. அதேவேளை சிரிய அதிபர் ஆசாட் உள்ளே வந்து அசேலம் அடித்திருக்கின்றார். அவரை பார்த்தீர்களா என்ற கேள்விக்கு அவரை நான் இன்னமும் பார்க்கவில்லை, இனிமேல் தான் பார்க்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். மறுபுறம் டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் பேசலாம் என்று கூறுகின்றார். இப்பொழுதுதான் முதல் தடவையாக பேசலாம் என்கின்ற ஒரு குரல் அவரிடமிருந்து வந்திருக்கின்றது. இதற்கு பதிலளித்த பலர் புட்டின் தனது சட்டையை காலத்திற்கு ஏற்ப நன்கு வெட்டி தயாரித்து போட்டபடி வந்திருக்கின்றார். அவர் கூறுவதெல்லாம் சரி போலத்தான் இருக்கின்றது. ஆனால் அது ஒரு நாடகம். புட்டினுடைய உண்மைத்தன்மை அப்படி அல்ல. குடிப்பது கூழ், கொப்பளிப்பது பன்னீர் என்பதுதான் புட்டினுடைய பேச்சு என்பதே மதிப்பீடாக இருக்கின்றது. அதேவேளை வார்த்தைகளை மறந்து டிமென்சியா நோய்க்கு உட்பட்டவர்கள் போல தேட ஆரம்பிப்பதையும் அவர்கள் கணிப்படுத்திருக்கின்றார்கள். உக்ரைனில் தாம் தினசரி கால் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றி கொண்டு முன்னேறி கொண்டு இருப்பதாகவும் கடல் அரிப்பு போல உக்ரைனினுடைய இலக்கை தாங்கள் அரித்தெடுத்து விடுவோம் என்றும் கூறுகின்றார். பணவீக்கம் என்பது ஒரு பிரச்சனை தான். 21% பணவீக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் வட்டி வீதம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இதை வெற்றி பெறுவதற்கு தாங்கள் போராடுவோம் என்றும் கூறியிருக்கின்றார். சம்பளம் உயர்ந்திருக்கின்றது, ரஷ்யர்களினுடைய கொள்வனவு சக்தி உயர்ந்திருக்கின்றது என்று கூறிய அவர் 21% பணவீக்கம் உயர்வதற்கு இந்த சம்பள உயர்வு ஒரு காரணம் என்றும் படையினருடைய குடும்பங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சிறப்பு அலவன்ஸ்களும் இதற்கு காரணம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தம்முடைய புதிய ஏவுகணை 13,583 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று மேற்கு நாடுகளை தாக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இதுவே அவருடைய கருத்தாக இருந்தது. பேச்சு முழுவதும் போரினுடைய கனவுகளில் இருந்தாரே அல்லாமல் ரஷ்ய மக்களினுடைய துன்பங்களில் அவர் பங்கேற்கும் ஒருவராக இருக்கவில்லை. அவரை பொறுத்தவரையில் மேற்கு நாடுகளுக்கு எதிரான போரும் உலகத்தினுடைய நிகழ்ச்சி திட்டத்தை மாற்றுவதுமே குறிக்கோளாக இருக்கின்றது. அவர் பேசிக் கொண்டிருக்க உக்ரைனினால் ஏவப்பட்ட அமெரிக்காவினுடைய 6 அட்டாக் MS, பிரிட்டனினுடைய 4 ஸ்டோம் ஷேடோ ஆகியன வந்தன. இவற்றில் பெரும்பாலானவை சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் 1-2 தாக்கி இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு அவருடைய பேட்டி நடைபெற்றிருக்கின்றது. இது குறித்த சர்வதேச மதிப்பீடுகள் வந்திருக்கின்றன. அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்பதை அடுத்த செய்தியில் காணலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.